வணக்கம் நண்பர்களே. சமீபத்தில் கர்நாடகாவில் சீதாராமையன் தலைமையிலான காங்கிரஸ் அரசு ஒரு புதிய ஆர்டினன்ஸ், அவசர சட்டம் ஒன்றை கொண்டு வர இருக்கின்றது. கர்நாடக நுண்கடன் நிதி கட்டாயமாக வசூலிப்பதை தடுக்கும் சட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சை அது அறிமுகப்படுத்துகின்றது. கவர்னர் தாவர் சந்த் தவார் சந்த் பாட்டீலிடம் ஒப்புதலுக்காக அனுப்பப்பட்டுள்ளது. இல்லை, குறிப்பாக நம்ம அந்த சிறப்பான விஷயம் என்னென்னா, வலுக்கட்டாயமாக மைக்ரோ ஃபைனான்ஸ் நிறுவனங்கள் கொடுக்கும் கடனை வசூலிக்கும் முறையை தடுக்கின்றது. ஷூரிட்டி, அடகு, பிற உத்தரவாதங்களை அது முற்றிலுமாக தடுக்கின்றது. பதிவு பெறாத ஒரு மைக்ரோ ஃபைனான்ஸ் நிறுவனமோ குழுவோ கடன் கொடுத்துவிட்டு வசூலிப்பதற்கு எதிராக அவர்கள் நீதிமன்றம், சிவில் நீதிமன்றம் செல்வதை இந்த சட்டம் தடுக்கின்றது. திருப்பி வாங்கவே முடியாது. அதுதான் அந்த ஒரு விஷயம். காரணம் என்னவென்றால், மைக்ரோ ஃபைனான்ஸ் நிறுவனங்களின் வளர்ச்சி என்பது மிக அபரீதமாக செயற்கையாக வளர்க்கப்பட்டுள்ளது. நாற்பத்தி நாலாயிரம் கோடியும் தாண்டி அவருடைய வரவு செலவு விரிவடைந்துள்ளது. செயற்கையாக ஊக வாணிபமாக அதிகபட்சமாக சந்தை மதிப்பை கூட்ட வேண்டும் என்பதற்காக அதிகபட்ச கடன், தகுதிக்கு மீறி கடன் கொடுப்பதன் மூலம் தங்கள் சந்தை மதிப்பை உயர்த்திக் கொள்கிறார்கள். அதனால் மக்கள் துன்பத்து துன்பத்துக்கு ஆளாவது, தற்கொலை செல்வது. இதை தடுப்பதற்காக இந்த அவசர சட்டம் உருவாக்கப்பட்டுள்ளது. இந்த அதன் எதிராக வந்து காவல் நிலையம் நேரடியாக வழக்கு பதிவு செய்வதற்கு வாய்ப்பு வழங்குகின்றது. உதாரணமாக இது போல குடுக்கல் வாங்கல் விவகாரம், கடன் விவகாரங்களை சிவில் வழக்குகளில் நீதிமன்றம் செல்ல வேண்டும் என்று வலியுறுத்துவார்கள். சிவில் நீதிமன்றம் செல்ல வேண்டும் என்று சொல்வார்கள். சிவில் நீதிமன்றம் இதை எடுக்க முடியாதபடி இந்த சட்ட வரம்புகள் இருக்கின்றன. நேரடியாக ஒரு பாதிக்கப்பட்டவர் காவல் நிலையத்துக்கு செல்லலாம். காவல் நிலையம் வழக்கை பதிவு செய்ய மறுக்காமல் கட்டாயம் அதை வழக்கை பதிவு செய்ய வேண்டும் என்று இந்த புதிய சட்டம் கூறுகின்றது. கூடுதலாக என்னவென்றால், கடன் வழங்கும் நிறுவனம் அரசாங்கத்திடம் கண்டிப்பாக பதிவு செய்ய வேண்டும். பதிவு செய்வதை குறிப்பான விதிகள் அனைத்தும் உள்ளூர் மொழியில், கன்னட மொழியில் அச்சடித்து கொடுக்க வேண்டும். இப்படி பல்வேறு சட்டங்களை வந்து கர்நாடகா நுண்கடன் கட்டாய வசூலிப்பு தடுக்கும் சட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி என்பது ஒரு முன்னோடி சட்டமாக நாம் பார்க்க வேண்டும். ஏனென்றால் தமிழ்நாட்டில் அப்படி ஒரு சட்டம் இல்லை. மைக்ரோ ஃபைனான்ஸ் நிறுவனங்களுடைய துன்புறுத்தல், கட்டாய சோதனைகள் காரணமாக கட்டாயமாக வலுக்கட்டாய வசூல் பண்ண செல்லுமாக மக்கள் துன்பத்துக்கு ஆளான தற்கொலை போகின்றனர். அதற்கு எதிராக சிறப்பு சட்டங்கள் ஏதும் வந்து தமிழ்நாடு அரசு உருவாக்க போல தெரியவில்லை. இந்த கர்நாடக நுண்கடன் கட்டாய தடுப்பு சட்டமே அசாம் சட்டத்தினுடைய ஒரு பிரதிபலிப்பாகத்தான் இது கொண்டு வந்திருக்கப்பட்டிருக்கின்றது. அது எந்த அளவுக்கு வெற்றியை நோக்கி என்று போகும் என்றாலும் தமிழக அரசு அதை போன்ற ஒரு கடன் கொடுத்துவிட்டு கட்டாயமாக வசூல் செய்வதற்கு குண்டர்களை வைப்பது, சட்டவிரோத செயலில் ஈடுபடும் பதிவு செய்ய நுண்கடன் நிறுவனங்களிடமிருந்து மக்களை தடுப்பதற்காக ஒரு அவசர சட்டம் கொண்டு வர வேண்டும் என்பதை இந்த வீடியோ மூலம் நிறைவு செய்கிறேன். நன்றி.